ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையோடு இந்த பதிவை துவங்குறேன். இது ஒரு முக்கியமான, இன்றைக்கே ஒரு முக்கியமான பதிவு. என்னென்னா, நான் சொன்ன பாருங்க, ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். இதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. யாருக்கென்று அழுத போதும், எங்கே அழுதாலும், யார் அழுதாலும், ஒரு உயிர் அழுதா கூட நமக்கு அழுக வரணும். அப்பந்தான் தலைவன். சும்மா வரவெல்லாம் தலைவன் இல்லை, வரப்போறவெல்லாம் தலைவன் இல்லை. அது திரு MGR அவர்கள் தான் அந்த தலைவராக காட்டினார். ஏன்னா எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே விளங்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு அகவல்ல சொல்லுவார் வள்ளலார் பெருமான். அதாவது கருணை எங்கே இயல்பா இயற்கையாக இருக்குதோ அங்கே தான் அந்த ஜோதி விளங்குது, அந்த இறை இறைமை அங்கே தான் விளங்குதுன்னு அப்படின்னுவார். ஏன் நான் சொல்கிறேன்னா, கவியரசர் சொல்ல வாலிசார் தான் சொன்னார், தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே, பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, பொன்னை போல மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, இதை புரிந்து கொண்ட ஒருவனை போல் மனிதன் வேறில்லை. பாப்பா என்ன அர்த்தம் பாருங்க. அந்த தன்மை வர தன்னை போல பிறரை என்கிற தன்மை யாருக்கு வரும்னா கருணைக்கு தான் வரும். அந்த கருணைன்னா இதில் கூட ரொம்ப முக்கியமான பகுதி இது, கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. கருணை என்பது வேறு, தயை என்பது வேறு. ஏன்னா தயவு தயை என்பதெல்லாம் சூழ்நிலையை பொறுத்தது. நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்க, ஒருத்தன் முடியாமல் ஐயா பசிக்குதுன்னு சொன்னால் வச்சுங்க, அவனை பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குது. அவனை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆன மாதிரி சாப்பிடுவோம் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அது தயை. கருணை அப்படி கிடையாது. நீங்கள் அவனை பார்க்கணும் தேவையில்லை, கேட்கவும் தேவையில்லை, உங்கள் பாட்டுக்குன்னு செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. யாருக்கும் என்ன நல்லதுன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. அதனால தான் சான்றாண்மையை சொல்லுவார் ஐயா, கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாமை மேற்கொள்பவர்க்கு அப்படின்னுவார். சான்றாண்மை அதாவது யாரு நல்லது செய்யறதா அவன் கடமையே, அவன் க அவனுடைய கடனே அவனுடைய கடமையே அதான் நல்லது செய்யறதான் அவன் சான்றாண்மையாளனான்னு சொன்னால் அவன் நல்லது செய்யறதுக்காகவே வாழறான். அப்படித்தான் திரு MGR வாழ்ந்தார்.
வாழ் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி அவர் வாழ்ந்தா இருக்கிறார். வாழ்ந்தா கூட சொல்லக்கூடாது, பாஸ்ட் ஃபாஸ்ட் டென்ஸில் சொல்லக்கூடாது, பாஸ்ட் டென்ஸில் சொல்லக்கூடாது, அவருடைய அவருடைய ப்ரெசன்ட் டென்ஸ் தான் சொல்லணும். என்ன காரணம்னா, அவர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். என்னென்னா, இப்போ நேற்று கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சின்னான ஒரு திரு MGR உடைய தீவிர ரசிகர் அவர் அவர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணிட்டு சொன்னார், சமீபத்தில் ஜூனியர் விகடனில் திரு MGR ஐ பற்றி ஒரு கேள்வி கேட்டாங்க. அது வந்து MGR உடைய அவருடைய மாறாத புகழுக்கு என்ன காரணம்னா, அவங்க தப்பாக எழுதியிருக்காங்க. அதாவது பொதுவெளியிலும் ஊடகங்கள்லேயும் தன்னை முன்னிறுத்துறதுக்காகவே நல்லது செஞ்சார்ன்ற மாதிரி ஒரு குறிப்பு எழுதியிருந்தாங்க. ரொம்ப வருத்தப்படுறேன் சார் அப்படின்னாரு அவர். நான் சொன்னேன், இந்த உலகத்தில் மகாத்மா காந்திஜியே புரிஞ்சு கொள்ளாமல் அவருக்கே கருப்பு கொடி காட்டின உலகம் இது. பகத்சிங்கையும் ராஜகுருவையும் சுக்தேவையும் காப்பாற்றலைன்னு சொல்லி அவருக்கே கருப்பு க கருப்பு கொடி காட்டின ஒரு உலகம் ஐயா இது. இந்த உலகம் அப்படித்தான் இருக்கும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்புறம் ஒரு டாக்டர் பேசிங்கிறான், எப்போ பார்த்தாலும் பே அவனுக்கு வந்ததெல்லாம் பேசிங்கிறான்னா சில சாத்தான்கள் உருவாக்கப்படும். அப்போ தான் தெய்வத்தினுடைய மகிமை தெரியும். நீங்கள் எப்போவுமே ஒரு சொல்லுவார், திரு MGR ஏ சொல்லுவார், அவருடைய படங்களில் மூணு வில்லனை வைப்பார். ஆனால் இவர் மட்டும் ஒரு நல்லதை நல்லதையே செய்யணும்னு நினைப்பார். என்ன காரணம்னா, அவ்வளவு அதிகமான வில்லன்களை வில்லத்தனம் இருந்தால் தான் அதுக்கு மேலே உயர்வாக இந்த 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 நன்மையை காட்ட முடியும், ஒரு ஒரு க ஒரு கதாநாயகத்தன்மையை காட்ட முடியும். அதுதான் திரு MGR அவர்கள். ஏன்னா அவர் சொன்ன அந்த கேட்ட அந்த பதில், அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த இந்த பதிவே போடுறேன். என் நண்பர் ஜீவா வந்து நிறைய குறிப்புகள் அனுப்புவார். அதில் ஒரு ரெண்டு குறிப்பு முக்கியமான குறிப்பு பாருங்க. இவர் இந்த குறிப்பை கேளுங்க. இதை இதை சொல்லும்போது அந்த ஜூனியர் விகடன் எழுதின அந்த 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 பதிலுக்கு இதுதான், அந்த கேள்விக்கு இதுதான் பதில். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு திரு MGR அவர்கள்கிட்ட கோவிந்தன்னு ஒருத்தர், அவர் தான் கார் டிரைவராக வரார். ரொம்ப அற்புதமான கார் டிரைவராக அவர். அதுக்கு முன்னால் டூரிஸ்ட் கார்லாம் ஓட்டின வரான். அவர் யாரான்னா, லாயர்ஸ் ரோடில் வந்து MGR அவர்கள் வாழ்ந்திருந்தார் பாருங்க. அங்கே வந்து தாமோதரன் அவர் தான் வாட்ச்மேன் இருந்தவரான். அவருடைய மருமகனாக அவர் அவர் சொல்லி அதன் மூலமாக வந்து அந்த கோவிந்தன் வந்து கார் டிரைவராக வந்திருக்கிறார். அவர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வந்துட்டார். எவ்வளோ கூட்டம் வந்தாலும் சரியாக ஓட்டுவாராம், அவ்வளோ பொறுப்பாக பாதுகாப்பாக செ செல்வாராம் அவர். அந்த கார் ஓட்டும் போது ரொம்ப பிடிக்குமா MGR உக்கு. அதனாலே என்ன பண்ணுவாங்களா, திரு இப்போ எழுபத்தாறில் வந்தவர் இப்போ எழுபத்தேழு சிஎம் ஆகிட்டார் MGR. இப்போ பாருங்க, இப்போ வந்தால் எப்படின்னா ராமாவரம் தோட்டத்துலேருந்து கூட அவர் அவருடைய சொந்தக்காரர் தான் போவாராம். ஆனால் அந்த பைலட்ஸ் இருக்கும் பாருங்க, அந்த ஜீப்பு எல்லாம் அதெல்லாம் கூட வருமா. ஆனால் இந்த கார் வந்து இவர் கோவிந்தன் தான் ஓட்டு வரான். அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அரசாங்க ஜீப்பில் போய் கோவிந்தனுடைய வீட்டுக்கே போய் அவரை கூட்டு அழைச்சி வந்து தோட்டத்துக்கு விட்டுட்டு, அதே போல் MGR அவர்கள் கோட்டையிலேருந்து தோட்டத்துக்கு வந்த பிறகு அங்கே அதே மாதிரி இரு இருந்துட்டு அங்கேருந்து எடுத்து போய் மறுபடியும் கோவிந்தன் ஓட்டுறது ஜீப், அரசாங்க ஜீப்பு தான் போய் பயணிக்குமா. இப்படி தான் போய் போயிட்டு வருவாங்களாம். ஒரு நாள் பாருங்க, கிண்டி கத்திப்பாரா ஜங்ஷன் பக்கத்தில் ஒரு லாரி வந்து இவர் இவர் வந்தார் பாருங்க, வீட்டில் இருந்து MGR அவர்களை பிக்கப் பண்ணுறதுக்காக இந்த அரசாங்க ஜீப் வச்சு பாருங்க. அந்த ஒரு லாரி வந்து அடித்து அந்த ஜீப்பு விழுந்து அதில் உட்காரு அந்த ஓட்டினார் பாருங்க, ஜீப் ஓட்டினார் பாருங்க, அரசாங்க அந்த போலீஸ் துறை டிரைவர், அவருக்கு பலத்த காயமும் கோவிந்தன் வந்து ஸ்பாட்லேயே இறந்துட்டாராம்.
உடனே வயர்லெஸில் திரு mgr அவர்கள் சிஎம் இருக்கார் போச்சான். உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போன உடனே அங்கே பாருங்கள், அந்த கோவிந்தன் அவருடைய வீட்டில் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது, அப்படியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க கேட்குறாங்க. ஏன்னா mgr தான் இருக்காரு சொல்லிடுவார்னு சொன்ன உடனே mgr சொல்கிறாராம், இல்லை போஸ்ட்மார்ட்டம் பண்ணித்தான் தீரணும் அப்படின்ட்டாராம். என்னன்னு தெரியல, சரின்னு சொல்லிட்டு பாருங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு கொண்டு வந்தாங்களாம். கொண்டு வந்த பிறகு ஒரு அந்த வீட்டில் வச்சு ஒரு வேனு வச்சு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கிருஷ்ணாம்பேட்டை சு சுடுகாட்டுக்கு கிருஷ்ணாம்பேட்டை சுடு சுடுகாட்டுக்கு வந்து கொண்டு போகிறாங்களாம். யார் அந்த கோவிந்தனுடைய சடலத்தை திரு mgr அவர்கள் வந்து அந்த சடலத்தோட அந்த அது நடந்தே போனாராம் அந்த கிருஷ்ணாம்பேட்டைக்கு. அதை அவங்க குறிப்பிடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, திரு mgr அவர்கள் எவ்வளோ ஒரு முக்கியமான பிரமுகர், கவ கவிரசு கண்ணதாசன், அதே மாதிரி தேவரையா, இது மாதிரி நிறைய பேர் நம்ம பா படிச்சிருப்போம். ஆனால் பாருங்கள், தன்னுடைய கார் ஓட்டுநர் அவர் பலியாயிட்டார். அங்கிருந்து அந்த வீட்டுக்கு நடந்தே போனாராம் அந்த ஊர்வலத்தில். நடந்து போய் அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பி வந்து அந்த வீட்டாருடைய அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு ஒரு பணம் பணம் தன்னோட செஞ்ச உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவருடைய இன்சூரன்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ஓட்டுநர் இன்சூரன்ஸ், அந்த இன்சூரன்ஸை உடனடியாக ஒரு துரிதமாக வாங்கி கொடுக்கறதுக்கு ஆவணம் செஞ்சாராம். அப்போ தான் அந்த குடும்பத்துக்கு தெரியுதான் அவர் ஏன் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னார். ஏன்னா அப்படி வந்து நீங்கள் இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணலைன்னா அந்த இன்சூரன்ஸ் பணம் கிடைக்காது, அது பண்ணணுன்றதுக்காகத்தான் அது பண்ணாருன்றது அப்போ தான் அவங்களுக்கு தெரியுதான். அது மட்டும் இல்லை, அந்த அம்மா இருக்காங்க பாருங்கள், கோவிந்தனுடைய மனைவி, அவங்களுக்கு ஒரு கருணையின் அடிப்படையில் வீட்டு வசதி வாரியத்துறையில் ஒரு வேலையும் போட்டு கொடுத்தாங்களாம் திரு mgr அவர்கள். இதுதான் கருணைன்னு சொல்கிறேன். எப்போ வந்தார், எங்கோ வந்தார், ஓட்டினார், பணம் வாங்கி விட்டார், சம்பளம் வாங்கி விட்டார், நம்ம பணம் கொடுத்துட்டு போகலை பாருங்க. துடிக்கணும், ஒரு துடிக்கணும். தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு, எங்கேயோ இருக்கவங்க துடிக்கிற போது தன்னை சுற்றி துடிக்காதா? துடிக்கணும். அதுதான் திரு mgr அவர்கள். இந்த கருணையை வச்சுக்கிட்டு யாராவது ஒரு ஊடகத்துக்காகவும் ஒரு பொது மேடைக்காகவும் பொது வெளிக்காகவும் தன்னை நடிக்கிறார்னு சொல்ல முடியுமா? இது ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு நிகழ்ச்சி, அற்புதமான நிகழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அதாவது திரு mgr அவர்கள் நோய்வாய்ப்படுறதுக்கு முன்னால் தஞ்சாவூருக்கும் புதுக்கோட்டைக்கும் புதுக்கோட்டைக்கும் போகிறார். அப்போ வந்து டிசம்பரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டிசம்பரில் வந்து இப்போ வந்து பாருங்க கஜா புயல் ஒரு ச சில வருஷத்துக்கு வருஷத்துக்கு முன்னால் அந்த மாதிரி ஒரு புயல் வந்து பெரிய பெருவெள்ளம். mgr அவர்கள் போகிறாங்க. போயிட்டு போகும்போது அறந்தாங்கின்னு ஒரு ஊரில் மதிய உணவு சாப்பிட்றதுக்காக போகிறாங்க அரசுடைய விடுதியில். அங்கே பார்த்தீங்கன்னா அரசு விடுதியில் போகிறாங்க, பயணியர் விடுதியில் பார்த்தா அங்கே ஏகப்பட்ட கூட்டம், கட்சிக்காரங்க, காவல்துறை அதிகாரிங்க, அதுக்கப்புறம் அரசு அதிகாரிகளெல்லாம் இருக்காங்க. உள்ளே போகிற சின்ன இடமா அது. திரு mgr அவர்கள் என்ன பண்ணி பாருங்க, சாப்பிட்டு உடனே வந்துட்டு இருக்கிறாரு. வந்துட்டு கிளம்பலாமா, அடுத்து பார்க்க போகணும் அப்படின்ட்டு அவர் துரிதப்படுறாரு. துரிதப்படும் போது பார்த்தா அங்கே இடம் இல்லாததால நிறைய இந்த காவல்துறையை சேர்ந்த அந்த இடைநிலை பணியாளர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, கடைநிலை இடைநிலையெல்லாம், அவங்கெல்லாம் சாப்பிட காணும். அப்படியே என்ன பண்ணுறது தெரியலன்னா உடனே கூப்பிடுறாரு இவர், என்ன பண்ணுறது தெரியல. அவங்களும் முயற்சி பண்ணுறாங்களாம். பண்ணும்போது அப்போ திருச்சி சவுந்தரராஜன் அவர் அமைச்சராக இருக்கிறார், அவர் தான் கூட போயிருக்கிறார், அவர் இப்போ இருக்கிறார். அவரும் தப்பு தப்பாக பேட்டி சொல்லிக்கிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கிறார் அவர். அவர் பாருங்க, அவர் திரு தலைவர் கிட்ட போய் காதில் போய் சொன்னாராம், இந்த மாதிரி இவங்கெல்லாம் சாப்பிடலை அப்படின்னு. அவ்வளவுதானா? ஐயோ உடனே சாப்பிட சொல்லுங்க சொல்லிட்டு என்ன பண்ணார், நேராக போயிட்டாராம். உள்ள போன உடனே கூட வரலையாம், முக்கால் மணி நேரம் கொடுத்தாராம். முக்கால் மணி நேரம் பொறுத்தம் வெளியே வந்தாராம். நல்லா கவனிங்க, அந்த அதான் அந்த உணர்வு. வெளியே வந்தவர் காரில் ஏற போனவர் ஏறலையாம். அப்படியே காரை ஏற போனவர் ஏறாமல் அந்த காருக்கு முந்தி நடந்து போகிறாராம். போனால் பைலட்டு இருப்பாருங்க பாருங்க, பைலட் இருக்கும் பாருங்க, அந்த பைலட்டு கார் ஒன்று இருக்கும், ஜீப்பு கார்லாம். அதுங்க போய் அதுக்கிட்ட போய் அந்த டிரைவரை கூப்பிட்றாராம், அந்த ஓட்டுநரை கூப்பிட்றாராம். கூப்பிட்டு இங்கே வாங்க, நல்லா சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டாராம். ஐயா சாப்பிட்டியா அப்படின்னாராம் அவர். எப்படியா கை காட்டுங்க அப்படின்னாராம். கையை கா அந்த கையை பிடிச்சி முகந்து பார்க்குறாராம், சாப்பிட்டாரா இல்லையா? நான் சாப்பிட்டுக்கிறீங்க சாப்பிட்டுக்கிறீங்க எல்லாம் சாப்பிட்டாங்கல்ல, ஆ ரைட் இப்போ கிளம்பலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணாராம், விட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னால் வந்து காரில் உட்காந்து இப்போ போகலான்னு சொன்னாராம். இதுதான் கருணைன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு பூங்காவில் மலர்கள் பூத்திருக்குது. அந்த மலர்கள் பூத்திருக்கிறதால அந்த மலர்களெல்லாம் வந்து யாராயிரம் பறிச்சு போயிடுவாங்க, அவங்களுக்கு தான் நான் மனம் வீசணும்னு நினைக்காது. அது அவருடைய இயல்பு, அது மனம். அதைத்தான் சொல்ல வந்தேன். தயைக்கும் கருணைக்கும் வித்தியாசம் என்னன்னா, கருணை என்பது தானாகவே பொங்குறது, தானாகவே வர்றது. தயை என்பது அது ஒரு அகங்காரத்தை கொடுக்கும். நான் வந்து செஞ்சு தர்மம் செய்கிறேன், நான் நல்லது பண்ணுறேன்னு அகங்காரம் கொடுக்கும். அந்த அகங்காரம் எங்கே எங்கே எது வரைக்கும் இருக்குன்னா மனம் வரைக்கும் தான் இருக்கும். மனதை கடக்கணும். அது கடத்த கடந்தால் தான் கருணை. மனத்தினுடைய தன்மை வரைக்கும் இங்கே தயத்தான், தயவு தான். அதனால தான் நிறைய பேர் பாருங்க, நல்லது செய்வனா இருப்பான், ஆனால் அகங்காரம் அதிகமாக இருக்கும். அகங்காரம் எங்கே ஓய்கிறதோ, அந்த அகங்காரம் எங்கே மறிக்கிறதோ அதுக்கு அப்புறம் தான் கருணை இருக்குது. அதனால தான் திரு MGR அவர்கள் கருணையாக இருந்தார். பாருங்க, நான் சொன்னேன்ல சான்றான்மேன்ல, அதே சொல்லுவார், குணநலம் சான்றோர் நலனே, குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என் நலத்து உள்ளதுவும் அன்றுன்னு ரெண்டாம் குறளே வைப்பார். அது என்ன அர்த்தம்னா, இந்த சான்றோர்களுக்கு இந்த குணநலம் இது மாதிரி நல்லதை பண்றது தான் அவங்களுக்கு அவங்களுடைய பிறவி நலமே அதான். மற்றதெல்லாம் மற்ற சிறப்பு பெரிய சிறப்பே கிடையாது. MGR ஐ பற்றி எவ்வளோ சாதனை பண்ணியிருக்கலாம், நடிப்பில் எவ்வளோ பண்ணியிருக்கலாம். ஆனால் பாருங்க, உதவுறுதல், அந்த அந்த கருணையினுடைய இரக்க உணர்ச்சியினுடைய தன்மையை நம்ம விவ விவரிக்க விவரிக்க என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு நமக்கு இன்னும் இதை இதை கேட்டு உள்ளே வாங்க, இதை கேட்குறவங்களுக்கெல்லாம் தமக்கும் ஒரு கருணை வரணும், தமக்கும் அந்த அன்பு வரணும், தமக்கும் ஒரு இரக்க உணர்ச்சி வரணும், ஒரு பரோபகாரம் வரணும் துடிக்கிறாங்க பாருங்க. அதைத்தான் சொல்ல வந்தேன் நான். ஏன்னா மனிதர்கள் இப்போ கூட சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த ஆக்ஸ்போர்டு ஹிஸ்டரி ஆஃப் வேர்ல்டு சினிமான்னு ஒரு புத்தகம் விடுறாங்க. எட்நூறு பக்கம் உலகத்தில் இருக்கிற சினிமா ஹிஸ்டரியை வந்து அவங்க மொத்தமாக எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நூறு ஆண்டுகளோட சினிமாவை அவங்க வந்து அந்த வல்லுநர்களெல்லாம் எடுக்கிறாங்க, யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது பிரமுகர்களை குறிப்பிடுறாங்க. அதில் இந்தியாவின் மூலமாக எடுக்கப்பட்ட ஒரே ஒருவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
பாருங்க, எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி தோன்றிருக்காங்க இந்த இந்தியாவில். என்ன காரணம்? நடிப்பை, கலையை எனக்காக மட்டும் இல்லை, என்னுடைய பணத்துக்காக மட்டும் இல்லை, என் வாழ்வியலுக்காக மட்டும் இல்லை, உலக வாழ்வியலுக்காக, மக்களுடைய வாழ்வியலுக்காக, ஏழைகளுடைய வாழ்வியலுக்காக, எளியவனுடைய வாழ்வியலுக்காக எவன் பயன்படுத்துகிறானோ அவன்தான் தலைவன். இப்படிப்பட்ட தலைவனை பார்த்து யாரோ ஒருத்தன் சொன்னான்றதுக்காக நீங்கள் உரி பண்ணிக்காதீங்க. இதை நான் ஏன் திருப்பி திருப்பி இந்த பதிவுகளை MGR சொல்லிட்டு இருக்கேன்னா, நல்ல உள்ளங்களினுடைய தன்மையை நாம் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கத்தான் நமக்கு நல்லது தானாகவே வரும். அதனால தான் இந்த பதிவில் நாம் திரு MGR அவர்கள் தயை மட்டும் இல்லை, தயையெல்லாம் கடந்துட்டாரு, அவருடைய இதயம் திறந்து போச்சு. வானலாவ அவருடைய புகழ் என்றைக்குமே தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த பிம்பம் குலைக்க முடியாது. ஏன்னா அவர் கருணையின் வடிவம் வந்தவர், கருணை வடிவாகவே நின்றவர். அதனால தான் இயேசுநாதர் ஒரு கருணை வள்ளல்னு சொல்கிறோம், புத்தரை ஒரு கருணை வள்ளல்னு சொல்கிறோம், மகாவீரரை ஒரு கருணாமூர்த்தின்னு சொல்கிறோம். ஏன்? கருணை எங்கே இருக்குதோ அங்கே தான் தெய்வங்கள் இருக்குது, அங்கே தான் இந்த தெய்வங்கள் தான் அருளுதுன்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு MGR அவர்களும் அவரை அவரை அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னி முன்னு முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த Thamizh Thee பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நானும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இதை இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.